ஒரு மகன் தன்னுடைய அப்பாவிடத்தில் மிகவும் சண்டை பிடித்து வீட்டை விட்டு ஓடி போனான். அவனுடைய அப்பாவுடைய விலையேற பெற்ற பல பொருட்களையும் திருடிவிட்டு ஓடிவிட்டான். பல ஆண்டுகள் கடந்து சென்றது. இந்த பையன் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டான். அவன் செய்த காரியத்திற்கு அவன் வருந்தினான். மீண்டும் அவனுடைய தகப்பனாரோட அவன் இணைய விரும்பினான். தகப்பனாருடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ள விரும்பினான். அப்பாவை பார்த்தா என்ன சொல்லுவார்? அவருக்கு பிடித்தமான எல்லாவற்றையும் நான் திருடி விட்டேன், அதை விற்று விட்டேன், எதுவும் என் கையில் இல்லை, அப்பாவிடத்திலிருந்து மன்னிப்பு கிடைக்குமான் என்று மிக குழப்பத்தோடு இருந்தான். சோ அப்பாவை மீண்டும் சந்திக்க விரும்பின இந்த மகன் ஒரு கடிதத்தை எழுதினான். அப்பா, நான் மீண்டும் வீட்டுக்கு திரும்பி வர விரும்புறேன், உங்க மன்னிப்பு எனக்கு தேவை, நான் செய்த எல்லா காரியங்களும் நான் மிகவும் வருந்துகின்றேன், என்னை மன்னிப்பீங்களா அப்பா? நான் வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுது நீங்க என்னை உண்மையாகவே மன்னித்து என்னை வீட்டுக்கு திருப்பி ஏற்றுக்கொள்வேன் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் அதற்கு அடையாளமாக இந்த வீட்டு பக்கத்துல இருக்க அந்த மரம் இருக்குல்ல, அந்த மரத்து மேல ஒரு வெள்ளை கொடியை நீங்க கொஞ்சம் தொங்க போடுங்க அப்பா என்று அந்த கடிதத்தில் எழுதி அவங்க அப்பாவுக்கு அனுப்புனான். அந்த கடிதத்திற்கு பதிலே வரல. ஆனால் நாட்கள் கடந்து செல்லும் பொழுது அவன் அப்பாவோட சந்திக்கணும் ஒரு மிகப்பெரிய ஒரு விருப்பம் அவனுக்குள் இருந்தனால் அவன் உடனடியாக அந்த ட்ரெயினை எடுத்து அவன் வீட்டிற்கு நேராக பயணம் சென்று கொண்டிருந்தான். அவன் வீட்டுக்கு பக்கத்துல அந்த ட்ரெயின் வரும்பொழுது அவனுக்குள்ள இருதயம் தக்கு தக்குன்னு அடிக்கின்றது. என்னுடைய அப்பா என்னை மன்னித்திருப்பாரா, என் அப்பா என்னை மீண்டும் திருப்பி எடுத்துக்கொள்ளுவாரா என்ற ஒரு பயத்தோட அந்த ட்ரெயினின் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டே இருந்தான். அந்த வீட்டு பக்கத்துல வரும் பொழுது, அந்த மரம் பக்கத்துல வரும்போது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு திகல். என்னுடைய அப்பா என்னை மீண்டும் ஏற்றுக்கொள்ள நான் என்ன பண்ண போறேன், எப்படி நான் மீண்டும் என்னுடைய உறவை நான் சரிப்படுத்திக் கொள்வேன் என்று பயந்து கொண்டிருந்த நேரத்துல திடீரென்று அந்த மரம் அவனுக்கு காட்சி அளித்தது. அந்த மரத்து மேல ஒரு வெள்ளை கொடி இல்லைங்க, அந்த மரத்தை முழுவதும் சுற்றிலும் வெள்ளை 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 துணியாக நிரப்பி கட்டி வைத்து அவங்களுடைய அப்பா மீண்டும் அவனை வீட்டிற்கு திரும்பி வரும்படியாக அவனுக்கு வரவேற்பு தந்தார். இதைதான் பிதாவாகிய தேவன் நமக்கு ஒவ்வொருவருக்கும் அவருடைய அன்பை வெளிப்படுத்துகின்றார். தம்முடைய ஒரே பேரான குமாரனை 2000 வருடங்களுக்கு முன்பதாக இந்த பூமிக்கு மனித சாயலில் அனுப்பி தேவன் அவருடைய குமாரன் மூலமாக அவருடைய கரங்களை நீட்டி ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கின்றார், நான் இவ்வளவாய் உன்னை நேசிக்கின்றேன், நீ என்ன செய்தாலும் செய்யாவிட்டாலும் என்னுடைய நேசமும் பாசமும் மாறாதது. உன்னை நான் மீண்டும் நான் என்னிடத்தில் திருப்பிக் கொள்ளும்படி வரைக்கும் நான் உன்னை நேசிப்பேன் என்று தேவன் நம்மை பார்த்து சொல்கின்றார். கிறிஸ்துமஸ் என்றால் தேவனுடைய அன்பு வெளிப்படுத்தப்பட்ட அந்த நாள் தான் கிறிஸ்துமஸ் நாள்.